வணக்கம். அன்பு தமிழ் கவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் பணிவான வணக்கத்தை வழங்குவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைய கவிதை தலைப்பு அணிவகுப்பு. இந்த அணிவகுப்பு எங்கிருந்து வருகிறது என்றால் காட்டிலிருந்து வருகிறது. காட்டு விலங்குகள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு கோரிக்கையை முன்வைத்து அணிவகுத்து வருகின்றது. அதை ஆர்ப்பாட்டமாக பாடிக்கொண்டே வருகிறது. அதைத்தான் இங்கே கவிதையாக வடித்திருக்கிறேன். கவித்தலைப்பு அணிவகுப்பு. நாடு நோக்கி நடந்து வந்த விலங்குகள் இங்கு தேடுகின்றதே தங்கள் வாழ்வினை நல்வாழ்வினை. நாடு நோக்கி நடந்து வந்த விலங்குகள். காடு இன்று காடுகளாயில்லையே, அங்கும் வந்து மனிதன் தந்தான் தொல்லையே. இங்கு வாழுகின்ற எங்களையே வேட்டையாடி விரட்டிவிட்டு தனக்கு வீடு கட்டுகிறான் காட்டிலே. இதை தட்டி கேட்க யாரும் இல்லை நாட்டிலே. தட்டி கேட்க பேரணிகள் நடத்துகிறோம், காட்டுக்குள்ளே விலங்கு நீதி கேட்கிறோம். நாடு நோக்கி நடந்து வந்த விலங்குகள் விறகுக்காக மரங்களையே அழிக்கிறான், சிறகொடித்து கூண்டில் அடைத்து மகிழ்கிறான். விறகுக்காக மரங்களையே அழிக்கிறான், சிறகொடித்து கூண்டில் அடைத்து மகிழ்கிறான். தந்தம் தோள்கள் நகங்கள் யாவும் மனிதன் அழித்து தன் வயிற்றை வளர்க்கிறான். உயிரினங்கள் ஒன்று சேர்ந்து கேட்குதே, எங்கள் உரிமை குரல் விண்ணில் எதிர் ஒலிக்குதே. நாடு நோக்கி நடந்து வந்த விலங்குகள். இறைவன் படைத்த உயிரினங்கள் யாவுமே ஒன்றாக வாழுவதே சொர்க்கமே.
இறைவன் படைத்த உயிரினங்கள் யாவுமே ஒன்றாக வாழுவதே சொர்க்கமே. உயிரை வதைத்து தின்று விட்டால் நரகமே. உயிரிரக்கம் மனிதனுக்கு வேண்டுமே. சிங்கம் புலி யானைகளும் பறவைகளும் காட்டுக்குள்ளே ஒன்று கோடி ஊர்வலமாய் போகுதே. அதன் உரிமை குரல் உலகமெங்கும் கேட்குதே. நாடு நோக்கி நடந்து வந்த விலங்குகள் எங்கு தேடுகின்றதே தங்கள் வாழ்வினை வாழ்வினை. நாடு நோக்கி நடந்து வந்த விலங்குகள். காட்டை காப்போம், காட்டு விலங்குகளை காப்போம், உயிரினங்களை நேசிப்போம். நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். நேயர்களே, தவறாது இப்பதிவை சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்கப்படுத்த வேண்டுமாய் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.